ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த காராமணியை நம்ம பொரியல் பண்ணாலும் சரி, குழம்பு பண்ணாலும் சரி, வீட்டில் யாருமே அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. பன்னீர் போலவே நம்ம இதை செய்யலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பன்னீர் செய்யும் போது கமெண்ட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பன்னீரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம பன்னீர் மாதிரின்னு சொல்லிட்டு தான் பன்னீர் செய்கிறோம். இந்த மாதிரியும் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதோட ஹெல்த்தியும் கூட. இப்போ முதல்ல காராமணியை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் காலையில் இட்லி செய்யும் போது இட்லிக்கு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணுவீங்க இல்லைங்களா, அப்போ ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி காராமணி வச்சு வேக வச்சுருங்க. அந்த தண்ணி சூடாகிறதுக்குள்ளேயே அது வெந்துடும். அதுக்கப்புறமா அதை வெளியே எடுத்துகிட்டு நீங்கள் இட்லி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் ஆற விடலாம், நல்லா சில்லுன்னு ஆகட்டும். இல்லைனா நம்ம வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கும் போது சூடாக இருந்ததுன்னா ஒரு சில டைமில் வந்து தெரிச்சிரும். அதனால் வந்து நம்ம அந்த ஆவி வந்து இருக்கும்போது போடாமல் கொஞ்சம் லைட்டாக சில்லுன்னு ஆனவுடனே இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை நம்ம அரைக்க போகிறோம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இல்லைனா கொஞ்சம் தொக்கு தொக்காக அரைச்சாலும் ஓகே தான். அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். நார்மலாக வந்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சாலோ இல்லை தொக்கு தொக்காக அரைச்சாலும் அது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் தொக்கு தொக்காக வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், நான் வந்து பத்து ரூபா பால் பவுடர் பேக்கெட் வாங்கியிருக்கேன். இதிலிருந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து இதில் சேர்க்குறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம இந்த பால் பவுடர் சேர்க்கறதுனால அந்த பன்னீரோட அந்த வாசனை வரும், ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வெளியே எடுத்த அப்புறமா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்குன்னா மாவு வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். கடலை மாவு பொதுவாகவே நம்ம வாங்கின உடனே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வறுத்துட்டு வச்சுப்பாங்க. இது வந்து வறுக்காத பவுடர் தாங்க. ஆனால் வறுத்துட்டு ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஒரு வேளை நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணேன். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் எண்ணெய் தடவி அதில் ஊற்றிட்டு நான் அதே இட்லி பா இட்லி பாத்திரத்தில் நீங்கள் இட்லி செய்யும் போது ஒரு பிளேட்டில் மேலே வந்து வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து கடாயிலேயே இதை வேக வச்சதுனால மறுபடியும் அதே கடாயில் அந்த ஸ்டாண்ட்லேயே ஆவியில் இதை மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் இது சூப்பராக வந்துடும். ஏன்னா ரொம்ப மெலிசாக தான் நம்ம ஊற்றிருக்கோம். பெரிய கனமான பீஸாக ஊற்றிருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது பத்து நிமிஷத்தில் மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வந்து வேக வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா ஆற விடுங்க. ஆறின பிறகு கட் பண்ணுங்கள். இல்லைனா இது வந்து அப்படியே பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கும் சில்லுன்னு இருக்கும்போது கட் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். இது வந்து கொஞ்சம் இப்போ வந்து சுட சுட இருக்குது. உடனே வந்து இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா நமக்கு பிசு பிசுன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது நல்லாவே வெந்துருச்சு ஆக்சுவலி. இப்போ வந்து இதை நம்ம வெளியே எடுத்துகிட்டு நல்லா சில்லுன்னு ஆற விடலாம். ஆறின அப்புறமா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய டைம் நான் வந்து அந்த பன்னீர் வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். அதே மெத்தடில் தான் கட் பண்ண போகிறேன். இப்போ இந்த பக்கம் ஒரு கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். நான் எதுக்காக எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் ஊற்றுறேன்னா, இதில் வந்து நம்ம பொரிக்க தான் போகிறோம். நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியும் பொரிச்சிக்கலாம். பொரிச்சிட்டு அப்புறமா நான் அதே எண்ணெயில் தான் குழம்பு வந்து செய்ய போகிறேன். ப்ளஸ் வந்து பொரியலும் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கும் காராமணி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றுறேன். நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி இதை பொரிச்சிட்டிங்கன்னா அதே எண்ணெயில் நீங்கள் குழம்பு செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பீசஸில் சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆறின பிறகு கட் பண்ண பீஸு இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கடலை மாவை வறுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து தெரியாது, அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இது வந்து ஜஸ்ட் சில்லுன்னு, அதாவது வறுக்காத கடலை மாவுன்றதுனால ஒரு சின்ன சின்ன பீஸ் மாதிரி தெரியுது. ஆனால் பரவாயில்ல, நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெயில் பொரிக்காமல் குழம்புல டேரெக்டாக ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வறுத்த கடலை மாவை யூஸ் பண்ணுங்கள். இப்போ எண்ணெயில் போட்டு இதை நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பி ஆகி வர அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கிட்டோம்னா அப்படியே வந்து சாப்பிட்லாங்க. குழம்புல ஆட் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் பச்சையாகவே இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பீஸை டேரெக்டாக குழம்பு வந்து லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு ஒரு ப அஞ்சு நிமிஷம் முன்னாடி நீங்கள் இந்த பீஸெல்லாம் ஆட் பண்ணி மிதமான சூடில் கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டோட. அந்த குழம்போட அப்படியே எடுத்து சாப்பிடும் போது. இல்லைன்னா நீங்கள் வறுத்து வெறுமனாக சாப்பிடணுனாலும் அப்படியே சாப்பிட்லாம். இல்லை வறுத்து குழம்புல போடுறதுனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வறுத்து நீங்கள் குழம்புல போடும்போது கொஞ்சம் அதிக டைம் வந்து கொதிக்க வைக்கலாம். ஆனால் அப்படியே வந்து பச்சையாக நீங்கள் குழம்புல ஆட் பண்ணுறீங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஜஸ்ட் வந்து ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து கொதிக்க வச்சு இறக்குங்க மிதமான சூடில். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் திருப்பி போடுறேன். எல்லா பக்கமும் நம்ம கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி இதை எடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி குழம்புல இதை ஆட் பண்ணலை. ஏன்னா நிறைய டைம் வந்து நான் வீடியோ பண்ணும்போது குழம்புல ஆட் பண்ணி காமிச்சிருக்கேன். எப்படி வந்து இதை குழம்புல வந்து போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கணுமோ இல்லை சர்வ் பண்ணி சாப்பிட்றதோ எப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் பண்ணியிருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே வந்து வேறு மாதிரி சாப்பிட்றதுக்கு எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஒரு சிலர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் இதை பன்னீராக செஞ்சு சாப்பிடணும், அப்படியே கூட சாப்பிட்லாமே அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து குழந்தைங்க இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். அந்த பன்னீரோட அந்த ஜஸ்ட் லைட்டான அந்த டேஸ்ட் மாதிரி அதை பார்க்கும்போது அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதையே வந்து நம்ம நீங்கள் இதில் ஆட் பண்ணுற எல்லா இன்க்ரீடியண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஸ்வீட்டுக்கும் சாப்பிட்லாம், காரத்துக்கும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் நான் நிறைய வீடியோஸ் வந்து பன்னீராக பண்ணியிருப்பேன். அதுக்காக தேவையில்லாத டிஷ் வந்து நம்ம கண்டிப்பாக காரம் போட்டால் தான் சாப்பிட முடியுன்ற டிஷ்ஷை வந்து ஒரு இது இதில் வந்து நான் ஆட் பண்ணி செய்ய மாட்டேன். அது மாதிரி தான் இதுவும் காராமணி நம்ம வெறுமனாவே சாப்பிடலாம். அது வந்து அந்த டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு தெரியாது, அப்படியே வந்து நமக்கு சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பன்னீர் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பால் பவுடர் ஜஸ்ட் வந்து அந்த வாசனைக்காக தான். பால் பவுடர் இல்லை தயிர் ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பால் பவுடர் அந்த வாசனை வந்து பன்னீரோட வாசனை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் கடலை மாவே வந்து ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பன்னீரோட அந்த வாசனை வந்து பிடிக்காது. ஆனால் அது ஆக்சுவலி ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனை. நம்ம எண்ணெயில் வறுக்கும் போதே அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வறுக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து நல்லா சூடாக விடுங்க. நான் பாதி வறுத்து அப்புறமா மீதி இருக்கிற பீசஸும் போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துகிட்டு லைட்டான இது வந்து பாதி வந்து நான் லைட்டாக வறுத்துருக்கேன். இது வந்து ஃபுல் அண்ட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துருக்கேன். ரெண்டுமே சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் ஏற்றுக்கலாம். இதை டேரெக்டாக கட் பண்ண அப்புறமா நம்ம வந்து குச்சியில் ஸ்டிக்கில் வந்து வச்சு வெங்காயம் குடமிளகாலாம் ஆட் பண்ணி அப்படியே வந்து நம்ம ஒரு டிக்கா மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோவில் நான் டிக்கா மாதிரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிச்சிருப்பேன். அதுவும் செம்ம டேஸ்டியாக இருந்தது. ஆனால் வியூஸ் அந்தளவுக்கு இல்லை. வியூஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இது வரும். இப்போ இதை தேங்காய் சட்னியை வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா வந்து காலையில் தோசைக்கு செஞ்ச சட்னி இருந்தது, அதையே வந்து இதில் வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி சுட சுட சர்வ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வந்து இதை சாதத்தோட மதியம் வந்து ஒரு சைட் டிஷ் போல் சாப்பிடலாம். இல்லைனா நீங்கள் வேறு ஏதாவது சட்னி வச்சுருக்கீங்கன்னா அதில் ஆட் பண்ணி அதில் எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் கொஞ்சமாக சட்னி அரைச்சிட்டு அதில் இதை தொட்டு சாப்பிடலாம். இல்லை சாஸ் வந்து டொமேட்டோ சாஸு கெச்சப்பில் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே குழம்புலையே ஆட் பண்ணி காட்டுறதுனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேங்காய் சட்னி ஆட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா செம்ம சூப்பராக இருந்தது. சட்னியோட அதை நம்ம லைட்டாக ஊற வச்சு அப்படி சாப்பிடும் போது அந்த கிறிஸ்பினஸ்க்கு அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் வறுக்கும் போது கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் அந்த தண்ணி மாதிரி கரைச்சி அதில் ஆட் பண்ணி அதுக்கப்புறமா வறுத்துட்டு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுட்டு தான் இருக்கோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.